ஹலோ காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் YouTube star. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா,
எத்தனை பேர்? ரெண்டு பேர். இதான் சூர்யா, என் தளபதி.
ப்ரிவியூவில் பார்த்து எந்த மாதிரியான வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி முழுசாக நம்மளுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று அலைட் மோஷன் ஆப்பை டவுன்லோட் பண்ணலான்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணாதவங்களுக்கு என்னோடய டெலிகிராம் சேனலை கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்னோடய டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனலை அலைட் மோஷன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அலைட் மோஷன் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களை டேரெக்டாக இந்த பேஜுக்கு கொண்டு வந்துடும். ஓகேங்களா? இதில் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸ்க்ரால் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். கியூஆர் கோட் கொடுத்துருக்கேன். கியூஆர் கோடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுள் லென்ஸில் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி லிங்க்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா PROJECT link அப்படின்னு சொல்லி எத்தனை பேர், இரண்டு பேர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக உங்களை அலைட் மோஷன் ஆப்புக்கு கொண்டு வந்துடும். பண்ணி முடிச்சோன்னா டேரெக்டாக உங்களை அலைட் மோஷன் ஆப்புக்கு கொண்டு வந்துடும். அலைட் மோஷன் ஆப் கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இம்போர்ட் அப்படின்னு கேட்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிஞ்சப்புறம் இம்போர்ட்டிங் லோடிங் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு தட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க. ஃபுல்லாக லோட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ டு டைம் லைன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட வீடியோ வந்து மூவ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நம்மளோட ஃபோட்டோஸ் வந்து எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கலர் ஃபில் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் ஸ்டார் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சது நீங்கள் கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னோட இந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிஞ்சப்பறம் ஃபோட்டோ சேஞ்ச் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். ஃபோட்டோ சேஞ்ச் ஆகிருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
இதான் சூரியன், என் தளபதி.
அதே மாதிரி வரிசையாக இருக்கிற ஒவ்வொரு ஃபோட்டோவும் கிளிக் பண்ணி கலர்ஃபுல்லுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சேஞ்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நம்மளோட வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோ எடிட் பண்ணால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.